Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது வரலட்சுமி நோன்பு. அதை பற்றின ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தன்னுடைய கணவர் மிகுந்த நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அவருடைய கணவர் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அவருடைய பிள்ளைகள் மிகவும் நன்றாக இருக்க வேண்டும், மென்மேலும் உயர வேண்டும், தன்னுடைய வீடு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே பல சுமங்கலிகள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். மேலும் கல்யாணமாகாத பெண்கள் கூட இந்த விரதத்தை அவர்கள் பின்பற்றலாம். ஆகையால் கல்யாணமாகாத கன்னி பெண்களும் சரி, கல்யாணமானவர்களும் சரி, அவரவருடைய தேவைக்கு ஏற்பவாறு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட்டுன்றது கிடையாது. அதனால் வேலைக்கு போன ஆண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்குள்ளாகவே வீடு திரும்பி விடுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது போல் ஒன்பது மணி, பத்து மணி அதிகாலை இப்படி என்று ஆண்கள் வரமாட்டார்கள். அந்த காலத்தில் தன்னுடைய கணவர் லேட்டாக வந்தாலே பெண்கள் வந்து ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கே அவரவருடைய கணவர்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏழு மணி ஆனால் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. நாங்கள் கூட சின்ன வயசில் எங்கள் ஊருக்கெல்லாம் போகும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை நிறையவே பார்த்துருக்கோம். அதனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் கிடையாது. தன்னுடைய கணவர் வந்து வீட்டுக்கு லேட்டாக வராரு அப்படின்னா கூட அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னே தெரியாது. அதனால் அவங்களுடைய கணவர்கள் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணும், பத்திரமா இருக்கணும், பத்திரமா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யார்கிட்ட முறையிடுவாங்க, யார்கிட்ட கேட்பாங்க சொல்லுங்கள்? இறைவனிடம்தானே கேட்க முடியும். அவர்களுக்கு பிடித்தமான அம்பாளிடம்தானே அவர்கள் முறையிட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு முறைகளிலிருந்து பின்பற்றப்பட்டு வந்த ஒரு முறைதான் இந்த வரலட்சுமி நோன்பு. ஆகையால் திருமணமான அனைத்து பெண்களும் சரி, அவரவருடைய கணவர்கள் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று அம்பாளிடம் சென்று முறையிட்டு இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றலாம். இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் அதிகாலை நான்கு மணிக்கே நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருத்து உங்கள் வீடு வாசலை தூய்மைப்படுத்திவிட்டு பூஜை அறையும் தூய்மைப்படுத்திவிட்டு வாசலில் கோலம் போட்டு விடுங்கள். பிறகு வாசலில் நிலைப்படிக்கட்டுக்கள் இருந்தால் அதில் இரண்டு குத்து விளக்குகளை, இல்லை என்றால் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து உங்கள் வாசலில் நின்று கொண்டிருக்கும் மகாலட்சுமி தேவியாரை முதலில் வீட்டுக்குள் அழையுங்கள். வாங்க வாங்க வாங்க, அப்படி என்று மூன்று முறை மகாலட்சுமி தேவியாரை உள்ளே அழையுங்கள். பிறகு உங்கள் பூஜை அறையில் சென்று காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வையுங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியார் புகைப்படத்தை எடுத்து வைத்துக்கொண்டு மகாலட்சுமி தேவியாருக்கு மாலைகள் அணிவித்து பூ, பழம், வெற்றிலை பாக்கு இவற்றையும் சமர்ப்பித்துவிட்டு சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ ஏதாவது உங்களால் என்ன இயலுமோ அந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக செய்து வைத்து மகாலட்சுமி தேவியாரிடம் சமர்ப்பியுங்கள். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அன்று நாள் முழுவதுமே நீங்கள் உணவே எடுக்கக்கூடாது. நீங்கள் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் உணவே சாப்பிடக்கூடாது. வேண்டுமென்றால் நீராகாரம் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். டீயோ பிஸ்கட்டோ ஜூஸோ இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காலை ஆறு மணிக்கு தொடர்ந்த விரதத்தை மாலை ஆறு மணிக்கு மறுமுறை நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து இறை வழிபாடு செய்த பிறகு உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதன் பிறகு உங்களால் இயன்ற அளவுக்கு மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, ஒரு சிறிய ப்ளவுஸ் பிட்டு இவற்றை ஒரு சின்ன சின்ன தட்டுகளில் வைத்து ஒரு ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். முடிந்தால் உங்களால் அன்னதானம் கூட நீங்கள் செய்யலாம் அன்றைய தினம். ஆகையால் இந்த முறைகளை நீங்கள் செய்வதனால் உங்கள் கணவர் மிகுந்த நீண்ட ஆயுளுடன் இருப்பார். அது மட்டுமின்றி உங்கள் வீட்டில் செல்வமும் கொழிக்க ஆரம்பித்துவிடும். இந்த முறையை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றப்படும். ஓம் சக்தி.